இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னா dubai இல் இருக்கிற future museum இருக்கோம்.
Rednool presents Dubai series. Title sponsor G T Holidays, South India's number one travel brand. Supported by Anuj Tiles. ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் Anuj Tiles. Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizen, Coimbatore. Co sponsor i five Housing and Properties. உங்கள் கனவு நிலம் எங்களிடத்தில். தேடுறதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. ரூபிலெக்ஸ் பெயிண்ட், பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலெக்ஸ் பெயிண்ட் மற்றும் K L M DIGI LAXMI, smart way to invest gold.
நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வெளியே வந்து நல்லா ஒரு கோழி முட்டையில் பெருசாக வச்சு அதில் வந்து ஒரு சில்வர் கலர் பெயிண்ட் அடித்து அரபியில் எழுதி ரொம்ப அழகாக பெருசாக அவங்க வச்சுருந்தாங்க. அதுதான் வந்து future museum. நாங்கள் வெளியே இருந்து வேடிக்கை வந்து உள்ளே வந்தால் வேறு மாதிரி இருக்குது. எடுத்த உடனே என்ன செஞ்சுட்டாங்கன்னா ஒரு ஒரு இருபதுக்கு இருபது ஒரு லிஃப்ட்டு மாதிரி ஒன்று இருந்துச்சு. அதுக்குள்ளே ஏற்றுனாங்க. ஏற்றுனா அது வந்து என்ன செய்யுது, சத்தம்னா வந்து பிஸ்ஸுன்னு வானத்துக்கு போகிற மாதிரி போச்சு. வானத்துக்கு போகிற மாதிரி போனால் பில்டிங்லாம் வருது, ஸ்பேஸ். இப்போ ஸ்பேஸில் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீலை கொடுக்குறாங்க. நான் ஸ்பேஸ்லாம் இல்லை, அந்த கட்டடத்துக்குலாம் இருக்கான். அப்போ உள்ளே வந்த உடனே என்ன சொன்னாங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் தொடங்கணும், ஐம்பது வருஷம் கழித்து இந்த உலகம் எப்படி இருக்கும், டெக்னாலஜிலாம் டெவலப் ஆகிருக்குங்கிறத உங்களுக்கு காட்ட போகிறோம் நாங்கள். அப்போ எல்லாம் உள்ளே வந்து வேறு ஒரு ஷூட்டிங் நடக்குது. நான் சரி ஐம்பது வருஷம் முன்னாடி ரெஸ்ட் ரூம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்குறக்காக வந்தேன். ரெஸ்ட் ரூம் வந்து ஒன்றும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை. ஐம்பது வருஷத்துக்கு அப்புறமும் எது மாறினாலும் இந்த கழிப்பிடம் மாற போகிறது கிடையாது. ஆமாம், வேறு எதோ ஏதோ ரூம்லாம் இங்கே இருக்குது. எலக்ட்ரிக் ரூம், கார்பேஜ் ரூம், எக்ஸிட்னு. நான் வாட்டில் வழி தெரியாமல் எங்கேயா போயிட்டேன்னா போச்சு. அதனால் உள்ளபடியே என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம இங்கே போய் பார்த்துருவோம். இந்தா பாருங்க,
من عشرة آلاف كيلومتر.
தெரியுதா?
تتحول الطاقة الشمسية التي تجمعها الألواح إلى إشعاع من الطاقة الكهربائية، ثم ينتقل ذلك الإشعاع الليزري إلى شبكة من الألواح العاكسة والأقمار الاصطناعية.
ஏதோ அந்த அக்கா பேசிக்கினே இருக்காங்க. அவங்க என்ன பேசுகிறாங்களா எனக்கு தெரியலை. ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா, ஸ்பேஸுக்கு போகிற ஃபீலை கொடுக்குறாங்கன்னு.
تتولى الألواح العاكسة إعادة the lunar photovoltaic belt.
ஸ்பேஸில் இருக்க ஃபீலை கொடுக்குறாங்கன்னு சொன்னேன் இல்லையா.
This belt of solar panels circles the moon, extending for over ten thousand kilometers.
எடுத்த உடனே இந்த மாதிரி ஒன்று வந்துச்சு. இந்த மாதிரி ஒன்று சுற்றிக்கிட்டே இருக்கு பாருங்க, பார்த்தீங்களா?
The solar energy collected in the panels is converted into laser beams of electric energy.
இப்படிலாம் என்னமோ சுற்றிக்கிட்டே இருக்குது. அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னாக்கா இதில் தான் எப்படி ஐம்பது வருஷம் கழித்து நம்ம energy எடுக்க போகிறோம்.
These lasers beam towards a network of deflectors and satellites.
ஏன்னா dubai வந்து ஏற்கனவே கண்டுபிடிச்சிட்டாங்க இந்த renewable sources அதெல்லாம் வந்து நம்ம நம்ப முடியாது, நான் ரினியூவபிள் Source ஆகி போச்சு பெட்ரோல் கிட்ரோல்லாம்.
The deflectors redirect the laser beams towards satellites that orbit the Earth.
அப்போ நீ ரினியூவபிள் சோர்ஸை தான் நம்ம நம்பி போகணும்.
وكالة الأقمار الاصطناعية قدرة على تحويل طاقة الليزر إلى موجات كهرومغناطيسية دقيقة.
எதுக்கு ரினியூவல் நான் ரினியூவபிள்? திரும்ப பெறக்கூடிய வளங்கள், திரும்ப பெற இயலா வளங்கள் நம்ம தமிழில் படிச்சிருப்போம் இல்லையா? அந்த பெட்ரோலு, டீசலு, நிலக்கரி இதெல்லாம் திரும்ப பெற இயலா வளங்கள், நான் ரினியூவபிள் சோர்சஸ்.
ترسل طاقة تلك الموجات إلى محطات الاستقبال في مختلف مناطق العالم.
அப்போ நம்ம வந்து இனிமேல் வந்து சோலாரை தான் நம்பணும்னு சொல்லி நிலாவில் பாருங்கள் சோலார் பேனரை பதிச்சு ஸ்பேஸ் பூரா வச்சு கரண்ட் எடுக்க போகிறோம் ஐம்பது வருஷம் கழிச்சு அப்படின்னு ரொம்ப தொலைநோக்காக ஒரு சிஸ்டத்தை வந்து அறிமுகப்படுத்தி அதை பற்றி நமக்கு வந்து காட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
وحين تبدأ هذه المحطات بالعمل ستتمكن من استغلال الشمس إنتاج معظم الطاقة التي تحتاج إليها الأرض. These incredible satellites can transform the laser energy
அடுத்து என்ன வச்சுருக்கிறாங்க அப்படிங்கிறத அப்படியே அந்த இடத்துல இருந்து கிளம்பி அங்கிட்டு போய் நம்ம பார்க்க வேண்டியதான்.
microwave energy is station.
Marine traffic monitoring அப்படின்னு போடுறாங்க. அதாவது இந்த மெரைன் டிராஃபிக்னால் நமக்கு தெரியும், அதாவது இந்த க கடலுக்குள்ளே இருக்கிற அந்த டிராஃபிக்கு அதெல்லாம் வந்து எப்படி இருக்குது, எத்தனை கப்பல் போகுது வருதுங்கிறதெல்லாம் பார்ப்பாங்களாம். ஏன் நிலப்பகுதியெலாம் என்ன ஆகும்னா தெரியல. அப்புறம் நம்ம சின்ன வயசில் இந்த சோலார் சிஸ்டம் பார்த்துருப்போம்ல, அதை வந்து இங்கே க்யூட்டாக காமிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இது என்ன பிளானட்டு அதெல்லாம் தெரியல. பூமி இந்த மூணாவது சுற்றுல நாலாவது சுற்றுல இருக்குமா? பாருங்கள், இதெல்லாம் வந்து பிளானட்ஸ். இதெல்லாம் சுற்றி சுற்றி வருவாங்க. ஆமாம், செவ்வாய், புதன், வியாழன் பூரா இருக்குது. அதுதான் பூமின்னு நினைக்கிறேன். மூணாவது சுற்றி சுற்றி பாருங்கள். பூமி நல்லா தான் சுற்றுது அழகா. அப்புறம் மற்ற மற்ற ஐட்டம்லாம் வச்சுருக்குறாங்க. இங்கே வந்து ஏதோ ஒரு பொம்மை வச்சுருக்குறாங்க, ஸ்பேஸில் இருக்கிற பொம்மை. அது பாருங்கள், அது கூட பாருங்கள், ஒட்டகத்தை வச்சுருக்குறாங்க. அது க்யூட்டாக இருக்குது ஒட்டகம். அப்படி ஒரு ஸ்பேஸ் ஏய் வேறு மாதிரி இருந்துச்சுங்க. ஒட்டகம் மட்டும் இல்லை, உங்களுக்கு கரடியும் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறது இது மூலியமாக நமக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். அப்புறம் இந்த நிறைய என்னமோ வச்சுருக்காங்க, இந்த மாதிரிலாம் செஞ்சுருக்கிறாங்க. ஸ்பேஸில் வந்து அந்த சோலார் சிஸ்டம் எடுக்கிறது இருக்குல்ல, அதுதான் போல் இருக்குது. அப்புறம் இந்த அக்கா என்னென்னமோ பேசினாங்க. இப்போ பாருங்களேன், அதாவது மருத்துவத்துறையில் என்னென்ன இருக்கும் அப்படிங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க பாருங்கள். இப்போ வந்து ப்ளே கொடுத்தப்பறம் அந்த அக்கா பேசுவாங்க.
Doctor Amani Al-Aidarous, Pioneer Update. Hello again, pioneers, wherever you are.
இப்போ இந்த அக்கா வந்து ஃப்யூச்சரில் எப்படி மருத்துவம் இருக்கும், நம்ம உடம்புல வந்து சிப்புகளை வச்சு விட்ருவோம், அது வந்து உடம்பை சரி பண்ணிடும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ சொல்கிறாங்க.
This is Amani with my update on the ExoSkin system. We've been making big leaps with hyper-personalized healthcare. The key is in knowing we all have our own unique wellness profile written in our genome.
ஏற்கனவே அவங்க எதாவது பேசுவாங்க, நமக்கு தேவையில்லை, மாட்டில் போயிடுவோம். இது ஸ்பேஸ் சூட் ஒன்று இருக்குது, என்னமோ வச்சுருக்காங்க.
We'll be monitored with a single.
ஆமாம், மருத்துவம் தான்.
ExoSkin is wearable.
மருத்துவத்தில் ஐம்பது வருஷம் கழித்து என்னென்ன புதுமைகள் வந்துடும், சாதனைகள் வந்துடும் அப்படிங்கலாம் சொல்கிறாங்க. எல்லாத்துலேயும் என்னென்ன மாறப்போகுது, சோலார் எனர்ஜி எடுக்கிறது, மெரைன் டிராஃபிக் ட்ராக் பண்ணுறது. இது என்னது? லூனா ரோபோ டிரைவிங் இன்ஸ்ட்ரக்டரா. ஹாய், அப்ளை நோவா, என்ன பண்ணோம்?
Just I see, you see the carton for the first uh, drink I give to you.
Hi. அவர் நம்மகிட்ட பேசலைங்க, ஃபோனில் பேசிட்டு போகிறாருங்க. நான் என்கிட்ட பேசுகிறாரு உருக்குன்னு ஹாய்லான்னு சொன்னேன்.
See the carton?
Train food and water security.
Hello.
Ah
You see the carton for the first drink I give to you.
இப்போயும் அவர் நம்மகிட்ட பேசலை, இப்போயும் அவராக தான் பேசிட்டு போகிறாரு. எனக்கு கோவமாக வருது. லூனா ரோபோ டிரைவர், இவர் லூனா ரோபோ டிரைவர் இன்ஸ்ட்ரக்டர், இவர் அவர் தான், இவர் லூனா ரோபோ டிரைவர், இவர் தாங்க trainee food and water security. அதில் ஒரு நல்ல தமிழ் மூஞ்சியாக போட்டிருக்காங்களேங்க. நீ கவனிச்சிங்களா? ஒவ்வொன்றுத்துலேயும் ஒரு மூஞ்சி இருந்துச்சு. அதில் வந்து லூனா ரோபோ டிரைவர் இன்ஸ்ட்ரக்டர் நம்ம நல்லா தமிழ் முகமாக போட்டிருக்காங்க. எங்கே பாருங்க, அண்ணனை பாருங்க, எங்கேயோ நம்ம ஊர் பக்கம் பார்த்த முகமாக இருக்கு பாருங்க. அடாடாடா, ஆ தமிழங்களுக்கு துபாயில் எவ்வளோ முக்கியத்துவம். இந்த பாருங்க அண்ணே, நல்லா நம்ம யாரோ சித்தப்பா பெரியப்பமா இருக்கார் பாருங்க, லூனா ரோபோ டிரைவராக. அப்புறம் இன்னொரு யார், ஒரு ஒரு அக்கா முகம் வந்துச்சு. எங்கே அந்த அக்கா காணோம்? அந்த இருக்காங்க பாருங்க அக்கா. ஆமாம், அந்த அக்கா நம்ம ஊர் முகம் இல்லை, இது வேறு ஏதோ ஒரு முகம் மாதிரி இருக்குது. என்னது ஓஎஸ்எஸ் ஹோப் ரெக்ரூட்மெண்ட் சென்டர், வேலைக்கு எடுக்கிற இடமாங்க. ஐயோ எங்கிட்டு போனாங்கன்னு தெரியலையே. ஐயோயோ என்னை விட்டுட்டு போயிட்டாங்க போருக்குங்க. ஹலோ, யாராவது இருக்கீங்களா? இப்படி தான் இருக்கும் போருக்குங்க. மரம் செடி கொடிலாம் ஐம்பது வருஷம் கழிச்சு இது ஏன் அப்படி வச்சுருக்காங்கன்னு ஒன்றும் தெரியலை. கொஞ்ச நேரத்தில் பயந்து போயிட்டேங்க, எங்கே போயிருக்காங்க எல்லாரும் நினைவு விட்டுட்டுன்னு. ஒரு மனுஷனை கூட்டி போகிறது இல்லையா, விட்டுட்டு போயிட்டாங்க. பாரு, இது கூட அழகாகத்தான் இருக்குது. அழகாக இருக்குங்கிறதுக்காண்டி வழி தெரியாத ஊரை எவ்வளவு நேரம் மாட்டி தவிக்கிறது. ம் இந்த பாருங்க, நான் சொன்னேன்ல, அந்த பாருங்க லிஃப்ட்டு போகிற பாரு, லிஃப்ட்டை போகிற பாரு. ஆ அது என்ன பண்ண, அண்ணாமலை படம் தானே, தலைவர் போகிற லிஃப்ட்டு மாதிரி இருக்குது. இந்த பாருங்கங்க, இந்த தெரியுதா? அந்த ஒரு நான் சொன்னேன்ல, அந்த ஒரு கோழி முட்டை மாதிரி இருக்கும் அப்படின்னு. இதுதான் கோழி முட்டை நடுவில் குடஞ்ச மாதிரி கொஞ்சம் இருக்கும். இதுதான் துபாய். நல்லா இருக்கு பார்த்தீங்களா? இதுக்குள்ள தான் வந்தோம். ஆனால் இப்போ நம்ம கேங் எங்கே போயிட்டாங்கன்னு தெரியல. அவங்கள இப்போ நம்ம தேடணும். ஏன்னா ஊர் தெரியாத ஊரில், மொழி தெரியாத ஊரில் நமக்கு தெரிஞ்சது அரை ஒரு இங்கிலீஷு. அதை வச்சு எவ்வளோ நேரம் தப்பிக்கிறது? Excuse me, Did you see some gang of boys?
Rednool presents Dubai series. Title sponsor G T Holidays, South India's number one travel brand. Supported by Anuj Tiles. ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் tiles. Ananya's Nana Nani Homes, a paradise for senior citizen, Coimbatore. Co sponsor ஐஃபை housing and properties. உங்கள் கனவு நிலம் எங்களிடத்தில். தேடுறதை விடுங்க, தேர்வு செய்யலாம் வாங்க. ரூபிலெக்ஸ் பெயிண்ட், பேர் சொல்லும் பெயிண்ட் ரூபிலெக்ஸ் பெயிண்ட் மற்றும் K L M DIGI LAXMI, smart way to invest gold.